Greetings to all. இன்றைக்கி நாம பலூனில் ஒரு ஸ்கேட்டிங் சைக்கிள் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், 3 இன்ச்சு கேப் விட்டு ஊற்றிட்டதுக்கப்புறம் ஆஃப் இன்ச்சு 2 பபுள் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேங்களா? ஆஃப் இன்ச் 2 பபுள் பண்ணி முறுக்கி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 5 இன்ச்சு கேப் வச்சுங்க, வச்சுட்டு முறுக்கோங்க. இங்கேயும் ஆஃப் இன்ச் 2 பபுள் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? இப்போ அகைன் இதே சேம் அளவு இங்கேயும் 5 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கேயும் ஆஃப் இன்ச் 2 பபுள் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? முறுக்கிட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதே அளவு வச்சுக்கோங்க. பலூனில் முறுக்கோங்க. முறுக்கிட்டு இதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இந்த பக்கமும் அதே போல் தான், இதே அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை முறுக்கி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு முறுக்கிறேன். முறுக்கிட்டு இதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிடுறேன். முறுக்கி விட்டதுக்கப்புறம் நமக்கு இது தேவையில்ல, இதை வெடிச்சிடலாம். வெடிச்சு முடிச்சு போட்டதுக்கப்புறம் இதை தனியாக வச்சுருங்க. பாருங்கள், இன்னொரு எல்லோ கலர் பலூன் எடுத்துக்கிறேன். முடிச்சு விட்டு ரிமைன் எடுத்து ஊதிறேன். முடிச்சு போட்டு இதை எடுத்து இதில் சென்டரில் ஜாயின் பண்ணுங்க. சும்மா வச்சு முறுக்கி விடுறேன், அவ்வளோதான். ஜாயின் பண்ணுறதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு 3 இன்ச்சு கேப் விட்டுங்க. விட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு 2 போல் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. முறுக்கி விட்டு இதில் சென்டரில் கொண்டு வந்து கீழே வந்துடுங்க. ஸோ இது வந்து ஹேண்டில் மாதிரி இப்போ நம்ம கீழே கொண்டு வந்திருக்கோம். மேலே 3 இன்ச்சு விட்டிங்களே, கீழே ஒரு 6 இன்ச்சு விட்டுருங்க. முறுக்கிக்கோங்க. முறுக்கிட்டு இங்கே பாருங்கள், டயர் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஆஃப் இன்ச் 2 பவுல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு முறுக்கிக்கோங்க. இப்போ மறுபடியும் கீழே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு டயருக்கு என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மடக்கி ஃபஸ்ட்டு முறுக்கிக்கோங்க. தெரியுதுங்களா? முறுக்கிட்டு இப்போ இந்த பபுளை குறுக்கில் மடக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தெரியுதுங்களா? குறுக்கில் வச்சு மடக்கி முறுக்கிடுங்க. ஓகேங்களா? இது நமக்கு தேவையில்லை, வெடிச்சு விட்டலாம். ஒரு பபுள் டயருக்கு லெஃப்ட் சைடு, ஒரு பபுள் டயருக்கு ரைட் சைடு வரணும். இப்போ இன்னொரு பலூன் எடுத்துக்கோங்க. இதுலேயும் லாஸ்ட்டில் ஒரு 3 இன்ச்சு கேப் விட்டு ரிமைன் எல்லாத்தையும் ஊதிக்கிறேன். இது என்ன பண்ணுங்க, இந்த முடிச்ச ஃப்ரண்ட்டில் வீல் இருக்குல்ல, இந்த வீலில் ஜாயின் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், வீலுக்கு மேலே இருக்கிற 2 பபுள் இருக்குல்ல, ஆஃப் இன்ச் பபுள், அதில் வச்சு நான் முறுக்கி விடுறேன். முறுக்கி விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு 6 இன்ச்சு கேப் விட்டு இந்த இடத்துல வந்து முறுக்குங்க. முறுக்கிட்டு இங்கேயும் ஆஃப் இன்ச் பபுள் 2 பண்ணுங்க. ஓகேவா? முறுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, டயர் எப்படி பண்ண போகிறோன்னா, மறுபடியும் கொஞ்சம் மடக்கி முறுக்கோங்க. இப்போ இதை கிராஸில் முறுக்கணும் மறுபடியும். இங்கே பாருங்கள், பாருங்கள், லாஸ்ட் 3 இன்னொரு பவுல் பண்ணிக்கோங்க ஆஃப் இன்ச்சில். பண்ணிவிட்டு இந்த பபுளை முறுக்கிடுங்க. இதையும் முறுக்கிட்டிங்கன்னா இதை இதுக்கு அடியில் வச்சுருங்க. ஆஃப் இன்ச் மேலே வர மாதிரியும் இந்த எக்ஸ்ட்ரா லென்த்து கீழே வர மாதிரி பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா இது வீலுக்கு மறுக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ ஸ்கேட்டிங் சைக்கிள் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.